Law is a very powerful weapon.
ஒரு சில அஃபென்சஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் கோர்ட் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் வாபஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கிரிமினல் சைடில் வந்து சொல்லுவாங்க. ஒரு சில கேசஸ் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்க முடியாமல் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ஸோ எந்த மாதிரியான அஃபென்சஸ்க்கு வந்து அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ண முடியும், எந்த மாதிரியான அஃபென்சஸ்க்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, பனிஷ்மெண்ட் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்றத வந்து
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
அஃபென்சஸ்க்கு வந்து என்ன பேர் வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா Compoundable Offence அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அவுட் சைட் the court வந்து புகார்தாரர் வந்து விருப்பப்பட்டார் அப்படின்னா அந்த அக்யூஸ்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும், அதாவது வாபஸ் வாங்கிக்க முடியும். இதுதான் வந்து Compoundable Offence அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எதை வாபஸ் வாங்க முடியாது, அதாவது வந்து சட்டத்தில் அதுக்கான இடம் இல்லை அப்படின்ற அஃபென்ஸை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா Non-Compoundable Offence அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த காம்பவுண்டபிள் அஃபென்சஸ்லாம் எங்கே வந்து குறிப்பிட்டிருக்காங்க, அதாவது எந்த செக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா அது காம்பவுண்டபிள் அஃபென்சஸில் வருதா அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 320 ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த செக்ஷனில் வந்து எந்தெந்த அஃபென்சஸை வந்து காம்பவுண்ட் பண்ணிக்க முடியும், அதாவது வந்து யாரால அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க முடியும் அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. இப்போ செக்ஷன் 320 எடுத்து சிஆர்பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலமில் வந்து என்ன அஃபென்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. செகண்ட் காலமில் எந்த ஐபிசி ப்ரொவிஷனில் அதோடைய பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். தேர்ட் காலமில் பார்த்தீங்க அப்படின்னா யாரால அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க முடியும், அதாவது காம்பவுண்ட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த செக்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாதிரியான கேசஸை வந்து யாரால வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் கொடுத்துருக்கிற செக்ஷனில் இருக்கிற கேசஸ் மட்டும்தான் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். இதில் எந்த செக்ஷனை குறிப்பிடலையோ அந்த மாதிரி செக்ஷன் எல்லாமே வந்து Non-Compoundable அஃபென்சஸில் வந்துடும். அது வந்து ஜட்ஜோ இல்லை மேஜிஸ்ட்ரேட்டோ வந்து சாட்சிகளின் அடிப்படையில் தான் குற்றவாளியா நிரபராதியா அப்படின்னு சொல்லி தீர்மானிப்பாங்க. மற்றபடி புகார்தாரர் வந்து அவருக்கு வந்து விருப்பத்துக்கு ஏற்ப வந்து அந்த கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியாது, அதாவது காம்பவுண்ட் பண்ண முடியாத ஒரு அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அஃபென்சஸ்க்கு வந்து நம்ம வந்து காம்பவுண்ட் பெட்டிஷனோ இல்லை காம்ப்ரமைஸ் பெட்டிஷனோ போட முடியாது.
நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.